வணக்கம், நான் Dr. Sangeetha பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு அதாவது low sugar இருக்கவங்களுக்கோ அல்லது Low BP இருக்கும் பொழுதோ உணவு நேரமாகி எடுக்கும்போது அவர்களுக்கு ஒரு விதமான சோர்வோ அல்லது இன்னும் டயர்ட்னஸ், மயக்கம் வர்றது, இந்த மாதிரியெல்லாம் சில பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? அதற்கு ஒரு எளிமையாக நம்ம கையில் எப்பவும் வச்சிருக்கக்கூடிய ஒரு பொருள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவரையில் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா Dr. Sangeetha சித்தாண்ட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். சாதாரணமாக எல்லாருக்குமே பார்த்தோன்னா இப்போது ட்ராவலில் இருக்கும், இல்லை எங்கேயாவது ஒரு முக்கியமான ஒர்க்கில் இருக்கும், நம்மளால் அந்த டைமுக்கு மீல்ஸ் எடுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் நமக்கு அந்த ரொம்ப சோர்வாக ஒரு மயக்கம் வர மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சமயங்கள்லையும் சரி, குறிப்பாக low sugar இருக்கும்போதோ அல்லது Low BP எல்லாம் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உணவு தாமதமாகும் சூழ்நிலையில் அவர்களுக்கு ரொம்ப ஒரு கிடினஸ் வர்றது அல்லது ஃபெயிண்ட் ஆகிறது இந்த மாதிரியெல்லாம் கூட ஏற்படும் இல்லையா? அதற்கு ரொம்ப எளிமையாக நம்மளுடைய இயற்கை நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து பொருளாகவும் பயன்படக்கூடிய உணவுப் பொருள் பார்த்தோம் அப்படின்னா தேன். இந்த தேன் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம எடுத்த உடனே நம்மளுடைய வாயில் இருக்கக்கூடிய உமிழ்நீரோட கலந்து அது ஜீரணமாக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம எடுத்த சில நொடிகள்ல இருந்தே நமக்கு அதுலேருந்து பார்த்தோம்னா டைஜஷன் ஆயிடுறதுனால நம்ம ஒரு எனர்ஜியாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். இந்த தேன் பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக அதோட டைஜஷன் முடியணும் அப்படின்னா அதாவது 12 நாழிகை ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேன் எடுத்து கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு எனர்ஜியாக கிடைக்கிறனால இது நம்ம வெளியில் ட்ராவல் பண்ணும்போதோ அல்லது பார்த்தோன்னா குழந்தைங்களுக்கு பார்த்தோன்னா சில சமயங்களில் உணவே எடுக்க மாட்டாங்க இல்லையா? இப்போது சில வாமிட் ஆகிட்டுருக்கு இல்லை டயரி ஆகிட்டுருக்கு, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் கூட யூஸ்வலாக இப்போ நாங்கள் கொடுக்குற மருந்துகளில் பெரும்பாலான மருந்துகளுக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த தேனை ஒரு முக்கியமான அனுபானமாக பயன்படுத்துவோம். அது மட்டும் இல்லாமல் பல மருந்துகள் செய்வதற்கு லேகியம் போன்ற இதெல்லாம் செய்கிறதுக்கு இந்த தேன் ஒரு முக்கியமான மருந்தாக, முக்கியமான பொருளாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது குழந்தைகளுக்கும் பயன்படுத்திக்கலாம். அது இல்லாமல் தினந்தோறும் கூட நம்ம காலை எழுந்த உடனே வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டுட்டு வர்றோம் அப்படின்னா நல்ல முகப்பொலிவையும் சுறுசுறுப்பையும் தரக்கூடியதாக இருக்கும். அதாவது சில பேர் பார்த்தோம் அப்படின்னா எனர்ஜெட்டிக்காக ஃபுல் டே ஒர்க் பண்ணாலும் கூட அந்த ஒரு டயர்ட்னஸ் இல்லாமல் இருப்பாங்க. சில பேர் ஒர்க்கு கம்மியாக இருக்கும், ஆனால் பார்த்தோம் ரொம்ப டயர்டாக, அதாவது அழுத்து போய் வேலை செய்வாங்க, வேலை செய்யணுமே அப்படின்னு ஒரு கட்டாயத்திற்காக வேலை செய்வதை போல் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு நம்ம எந்துவாக நிறைய ஆக்கப்பூர்வமான செயல்கள் செய்வதற்கு இந்த தேன் ஒரு முக்கியமான பொருளாக பயன்படக்கூடியது. ஸோ தினந்தோறுமே நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் ஆஃப் தேன் வந்துட்டு மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் டயபெட்டிக் பேஷண்ட் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரிஜினல் தேன் பார்த்தோம் அப்படின்னா அது கசப்பு சுவை உடையதாக இருக்கும். ஒரு சிறு புளிப்பு, துவர்ப்பு, இனிப்பு கலந்ததாக இருந்தாலும் கூட அது வயிற்றினுள் ஜீரணமாயிட்டு பார்த்தோன்னா அது கசப்பு சுவை உடையதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரிஜினல் தேனாக இருந்தால் வந்து சர்க்கரை நோயாளிகளும் எடுக்கலாம். தேவையில்லாமல் வந்து நிறைய சர்க்கரை அளவு இருக்குது அப்படின்னா தேவையில்லாமல் ரிஸ்க்லாம் எடுக்காதீங்க. நல்ல தேனாக இருந்தால் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை ஒருவேளை இது வந்து ஏதாவது கலப்படமாக இருக்குமோ அப்படின்னு சந்தேகம் இருக்குது, இல்லை ஏதாவது சர்க்கரை பாகெல்லாம் கலந்துருக்கும் அப்படின்ற பட்சத்தில் இருந்தால் நீங்கள் எடுக்க வேணாம். மற்றபடி சர்க்கரை நோய் இல்லாதவர்கள் தினமும் காலையில் ஒரு ஸ்பூன் தேன் எடுத்துக்கும் போது பலவிதமான நன்மைகளை தருவதோடு ஜீரண உறுப்புகளை பலப்படுத்துவதற்கும் பயன்படக்கூடியதாக இருக்கும். எலும்புகளுக்கு தேவையான வலுமையும் தரக்கூடியதாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியையும் நினைவாற்றலையும் அதிகப்படுத்துவதற்கும் பயன்படக்கூடியது. நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த தேன் குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்பவே பிடிச்சதாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சிறு குழந்தைகள்ல இருந்தே இந்த தேனை காலையில் முதல்ல எடுத்து பழகலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா கூட ஒயிட் சுகர் தவிர்த்துட்டு தேன் ஆட் பண்ணலாம். இல்லை மூலிகை டீ குடிக்கிறவர்களாக இருந்தால் இந்த தேன் எடுத்துக்கும் போது அந்த மூலிகையினுடைய மருத்துவ குணமானது பல மடங்கு அதிகப்படக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு இந்த தேனினுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ வந்து பயனுள்ளதாக இருக்கும். இது போலவே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பயன்படக்கூடியதாக நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இது போல் மருத்துவம் சார்ந்த பல்வேறு விதமான வீடியோஸ் நீங்கள் வீட்டிலேருந்து என்ன மாதிரிலாம் பண்ணிக்கலாம் அப்படின்றதும் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.